ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட்டிக்கெல்லாம் போட்டுட்டு போகிற மாதிரி ஒரு அழ அழகான காசு வளையல் தான் பார்க்க போகிறோம். Lakshmi காசு வளையல் தான் பாருங்கள். அதுக்கு Lakshmi காசு வந்து காப்பரில் எடுத்து வச்சுருக்கேன். இது என்கிட்டையும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, வேண்டியவங்க வாங்கிக்கலாங்க. அதோட காப்பர் முத்துக்கள் நீட்டாக சிலிண்டர் ஷேப்பில் முத்துக்கள் இதுவும் இருக்குது, பீட்ஸும் இருக்குது. அப்புறம் க்ளூ நம்ம ஒட்டுறதுக்கு குந்தன் ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் குந்தன் வந்து கிளாஸ் பீட்ஸ் குந்தன் ஸ்டோன்ஸில், அப்புறம் வந்து bangle, silk thread silk thread நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சில்க் த்ரெட்டு என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேங்கிள்ஸில் இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சுக்கலாம், ரேப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எடுத்துருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். இதை நல்லா உள்ளே விட்டுட்டு அப்படியே வெளியில் எடுத்துருங்க. அப்படியே நம்ம நெருக்கமாக சுற்றிட்டு வரலாம். அப்படியே நெருக்கமாக சுற்றிட்டு இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒட்டி முடித்தாச்சு. இது எப்படின்னு நம்ம ஏற்கனவே நான் வந்து ஒரு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயின்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதில் பேக் சைடு பார்த்துக்கணும், ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்துக்கணுங்க. ஃப்ரண்ட் சைடாக பார்த்து நம்ம க்ளூ தடவி இப்படி தான் ஒட்டிட்டு வர போகிறோம். இப்படி தான் ஒட்ட, சில பேர் இப்படி ஒட்டுவாங்க, நான் வந்து இப்படி தான் ஒட்ட போகிறேன். பாருங்கள், இப்படி ஒட்டணும். க்ளூ தடவிட்டு கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தாராளமாக ஒரே ஷேப்பில் இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டு வரலாம். நல்லா ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி க்ளூவில் வந்து ஏர் பிளாக் ஆகிடுது.
நல்லா பார்த்து ஒட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரே லைனாக நம்ம ஒட்டிட்டு வரலாம். நம்ம இதுக்கு மேலே அந்த காயினில் ஹோல் தெரியுது இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம வந்து குந்தன் ஸ்டோனு அதுக்கு மேலே ஒட்டிடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி. அப்போ வந்து அந்த காயினோட ஹோல் வந்து உங்களுக்கு தெரியாது. இப்படியே சைட் பை சைடாக அதையும் ஒட்டிட்டு வந்துடுங்க. பாருங்கள், க்ளூ அப்படியே தெரியும்னு நினைக்காதீங்க. க்ளூ காஞ்சோன்னா சரியாயிடும். அப்படியே சைட் பை சைடாக இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த குந்தன் ஸ்டோனுக்கு பக்கத்துலேயே கிளாஸ் பீட்ஸு அப்படியே ஒட்டிட்டு வரேன். நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். தெரியாத கேப் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஒன்றை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கேப் நல்லா தெரியும். இதற்கு அடுத்த ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி குந்தன் ஸ்டோனை ஒட்டிடலாம்.
நான் ஃபுல்லாக ஒட்டிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா மேலே டெக்கரேஷன் பண்ண இந்த காப்பர் பீட்ஸு சிலிண்ட்ரிக்கல் பேஸ் இது வந்து பீட்ஸ் வந்து எடுத்து இந்த பக்கம் ஒட்டிடலாம். நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி Lakshmi தாயோட அவங்க தலைக்கு நேராக இந்த பீட்ஸை ஒட்டிடலாம், இந்த சிலிண்ட்ரிக்கல் பீட்ஸு. இதை நான் ஃபுல்லாக ஒட்டிட்டு உங்களுக்கு பாருங்கள், அம்பாளுக்கு ரெண்டு சைட்லேயும் ஒட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் வந்து நல்லா ரிச் லுக்காக ரெடி ஆகிடுதுங்க. கல்யாணத்துக்கு நல்ல காப்பர் சாரீஸ் கட்டிட்டு இல்லை காப்பர் சுடிதார் போட்டுட்டு நம்ம இந்த பேங்கிள்ஸை போட்டுக்கலாம். நல்லா ரிச் லுக்காக இருக்கட்டும், நல்லா ட்ரை ஆகணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து என்கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் பார்த்துடலாம். என்கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்ஸ் இப்போ வந்து சாம்ஸ் நிறையா இருக்குது. நல்லா ரிச் லுக்கு கொடுக்கும். கோல்டன் மணி வச்சு நம்ம பண்ணும்போது இந்த சாம்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அழகாக பட்டர்ஃப்ளைல கூட இந்த சாம்ஸ் இருக்குது. வேணுறவங்க கேட்டுக்கலாம். அதை விட ஹைலைட்டாக டாலர் பாருங்கள். இதில் வந்து பிளாக் செயின் அது முத்து பேர்ல் செயின் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து விநாயகர் பெருமான் நல்லா ஆன்டி லுக் ஃபினிஷ் தரும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான பேங்கிள் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது இது வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஒன்லி மெசேஜ் பண்ணுங்கள். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காசு மா வளையல் தாங்க. சில்க் த்ரெட்டில் எப்படி காசு வளையல் இப்போ ட்ரெண்டிங்காக பார்ட்டி ஒர்க்கு நம்ம அணிஞ்சிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.